Hello friends, welcome to Spicy Home. இன்றைக்கு வீடியோ பார்த்திங்கன்னா குக்கிங் வீடியோவோ இல்லை அவுட்டிங் வீடியோவோ கிடையாதுங்க. இது வந்து உங்கள் எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி, எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரிங்கிறத விட முக்கால்வாசி பேருக்கு வந்து இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போ இந்த ஜெனரேஷன் பார்த்திங்கன்னா எல்லாருமே செடி வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி தான் எங்கள் மச்சான் வந்து செடி வைக்கிறதுக்காக ஒரு வேலை, அந்த வேலையை பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சுத்தமாக ஏபிசிடியே தெரியாது. இருந்தாலும் அவங்க மூளைக்கு என்னெல்லாம் தோணுதோ அந்த மாதிரி செஞ்சு ஒரு பூஜா முறி மாதிரி ஒன்று வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அதைத்தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க செய்ய செய்ய அவங்களுக்கு தெரியாது. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருந்தேன். அதுக்கப்புறம் நான் வந்து போடுவேன்னு சொன்னால் அவங்க வேண்டான்னு சொன்னாங்க. இல்லை நான் தான் பார்க்குறதுக்கும் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும், பார்த்திங்கன்னா சிலருக்கு வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டான ஒரு வீடியோ தான். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு நாள் வீட்டுக்கு வரையில் இவ்வளோ பெரிய ஒரு செடி சட்டி வந்து வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ நான் வந்து இந்த செடி சட்டி எதுக்கு அப்படின்னு நான் நினச்சி ஏதோ செடி வைக்கிறாங்க அப்படின்னு நினச்சி தான் பார்த்தேன். கடைசியில் பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து செடி வைக்கிறதுக்கு நம்ம தேங்காய் மஞ்சி இருக்கும் பார்த்திங்களா, அதையே வந்து சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு கூட செம்மண், தேங்காய் மஞ்சி, சாணி குப்பை, எங்கள் வீட்டில் வந்து மணல் இல்லை, அதனால் வந்து எம்சாந்து இதையெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா செடியே வைப்பாங்க. அப்படி வைக்கையில் பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி செடிக்கு ஊற்றுறோம் அப்படின்னா அந்த தேங்காய் மஞ்சி அப்புறம் இந்த ம எம்சா பி எம்சாந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா மண்ணை வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். நான் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு தண்ணியே ஊற்றலை அப்படின்னாலும் பார்த்திங்கன்னா செடி வந்து காயாது. அதுவும் இல்லாமல் வேர் போகிறதுக்கு இது வந்து ரொம்ப டைட்டாக இருக்காது, ஓரளவுக்கு வந்து லூஸாக வேர் போகிற அளவுக்கு கொஞ்சம் நல்லா பொது பொது பொதுன்னு இருக்கும். இப்போ நாம் வந்து அந்த சட்டியில் வந்து செடி மாற்றணும் அப்படின்னு எடுத்தால் கூட பார்த்திங்கன்னா வெறும் மண்ணை மட்டும் போட்டு வச்சோம்னா அப்படியே இறுகி போயிடும். நம்ம வந்து இப்படி மிக்ஸ் பண்ணையில் செடி வளர்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், நம்மளுக்கு நாளைக்கு எடுத்து மாற்றணும் அப்படின்னாலும் ஈஸியாக வந்துடும். அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா போட்டு நாங்கள் எப்போவுமே ஊர்லேருந்து வரையில் இந்த சாணி குப்பை வந்து கொண்டு வருவோம் செடிக்கு போடலாம் அப்படின்னு சொல்லி. அதையெல்லாம் கூட மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி போட்டு நல்லா கலந்து விட்டுருவாங்க. கலந்து விட்டு தான் பார்த்திங்கன்னா செடியே வைப்பாங்க. இந்த வீட்டுக்கு பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டிலலாம் போகிற பக்கம்லாம் ஏதாச்சும் செடி இருந்துச்சுன்னா கொண்டு வந்து செடி வைக்கிற வேலை தான் இப்போது. சிலப்போ இன்டோர் அவுட்டோர் செடி எல்லாமே கொண்டு வருவாங்க. அவுட்டோர் வைக்கிறத கொண்டாந்து இன்டோரில் வைப்பாங்க. அது உள்ளே வச்ச உடனே பார்த்திங்கன்னா ஒரு நாலே நாளில் கொஞ்சம் வாடின மாதிரி தெரியும். அது மறுபடியும் கொண்டுட்டு போய் வெளியில் வைப்பாங்க. இதுதான் இப்போ வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக போய்கிட்டு இருக்குது. இது வந்து ஏற்கனவே பார்த்திங்கன்னா செடி வைக்கிறதுக்கு வந்து கலந்து வச்சுருந்தாங்க கொஞ்சம், அதையும் இது கூடவே ப மிக்ஸ் பண்ணி ரெண்டையும் கலந்து தான் அந்த தொட்டியில் செடி வந்து வச்சாங்க. இந்த மணி பிளான்ட் பார்த்திங்கன்னா அங்கே வீட்டுக்குள்ளே ஒரு சைடில் இருந்துச்சு. அது வந்து கீழே நிலத்துல தான் வச்சு மேலே செவுத்துல ஏற்றி விட்ருந்தோம். நல்லா அழகாக படர்ந்து வந்துக்கிட்டு இருந்தது. அதுக்குள்ளே நாங்கள் சுற்றி வந்து பார்க்கிங் டைல் ஒட்டினோம். அப்போ எடுக்கையில் பார்த்திங்கன்னா அந்த சட்டி வந்து உடஞ்சிருச்சு. அதனால் சரி வேறு எங்கேயாச்சும் வைக்கலாம் அப்படிங்கல, இல்லையோ இவங்க தான் இல்லை இருக்கட்டும் அது வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த மணி பிளான்ட்டை வந்து இந்த தொட்டியில் கொண்டு வந்து வச்சாச்சு. மணி பிளான்ட் வந்து பெரிய தொட்டியில் வைக்கிற அளவு பார்த்திங்கன்னா இலை வந்து நல்லா பெருசு பெருசாக வரும். அப்புறம் இதை கொண்டு வந்து அதுக்குள்ளே வச்சுட்டு பார்த்திங்கன்னா உள்ளே தான் கொண்டு வந்தாங்க. நான் நினச்சேன் வெளியில் எங்கேயாச்சும் ஒரு பக்கம் அந்த மணி பிளான்ட்டவே வேறு ஒரு சட்டியில் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இவங்க இதையே வந்து மணி பிளான்ட் இந்த சட்டியில் வச்சு உள்ளே தூக்கிட்டு வந்தாங்க. அப்புறமேல கடைசியாக பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஹாலில் ஒரு சைடில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருந்துச்சு. அந்த நேரம் வந்து ஒன்றா வெளியில் வந்து பூஜா முறியாட்டவோ இல்லை வந்து வாஷ் பேஷனோ இல்லை ஏதாச்சும் ஒன்று செய்யலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சு வச்சுருந்தோம். ஆனால் அந்த நேரம் பார்த்திங்கன்னா ஒன்றுமே வந்து வைக்கல. அதுக்கு வந்து நிதிக்குட்டியோட ஒரு ஸ்டோர் விளையாட்டு சாதனம் இதெல்லாம் தான் போட்டுக்கிட்டு இருந்தான். கடைசியில் பார்த்திங்கன்னா அந்த விளையாட்டு சாதனத்தை எல்லாம் எடுத்துட்டு அங்கே அதையெல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டு வந்து இந்த மணி பிளான்ட்டை உள்ளே வச்சு அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ரெண்டு மரப்பலகை மாதிரி வச்சு அதில் வந்து ஸ்க்ரூ பண்ணியிருப்பாங்க. அந்த ஸ்க்ரூ எதுக்குன்னு பார்த்திங்கன்னா இந்த மணி பிளான்ட்டோட தண்டு வந்து உள்ளேருந்து வெளியில் வரையில் இல்லைன்னா நசுங்கிரும் இல்லைங்களா, அதுக்காக பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரூ பண்ணி அந்த ரெண்டு மரப்பலகைக்கு நடுவில் இந்த மணி பிளான்ட்டோட தண்டெல்லாம் வந்து வெளியில் வர்ற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருந்துச்சு. அது மாதிரி வச்சு இந்த மாதிரி எல்லாம் ஃபுல்லாக சுற்றியும் எடுத்து விட்டு அந்த முன்னாடி டோரை வந்து க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து செடி மாதிரியே தெரியாது, உள்ளேருந்து பார்த்திங்கன்னா அழகாக சுற்றியும் தொங்கிட்டு அழகாக இருந்துச்சு. அப்புறமேல் நாங்கள் இவ்வளோ தான் அப்படின்னு நினச்சி பார்த்தா ஒரு நாள் என்ன பண்ணாங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து மரம் ஃபர்னிச்சர் செஞ்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மரமெல்லாம் மிச்சம் இருந்துச்சு. அதை எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சும்மா பொட்டி மாதிரி செஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் நினச்சோம் ஏதோ செய்வாங்களாட்டிருக்கு அப்படின்ட்டு. எங்கள் மச்சான் வந்து கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஒரு வேலை இல்லாமல் அமைதியாக உட்காந்துருக்காங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒன்று திங்க் பண்ணிக்கிட்டே தாங்க இருப்பாங்க. அது இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அது இந்த குழந்தைகளுக்கெலாம் வந்து ஏதாச்சும் ஸ்கூலில் ஆக்டிவிட்டி அப்படிலாம் சொல்லிட்டாங்க அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக செய்வாங்க. இந்த கார்பெண்டர் வேலை பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. இருந்தாலும் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே திங்ஸும் எதுவும் கிடையாது. சும்மா சுற்றியாலும் அந்த உளியை மட்டும் வச்சே போட்டு கொட்டு கொட்டுன்னு கொட்டி அதை வந்து ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே டக்குன்னு ரெடி பண்ணிட்டாங்க. பார்த்திங்கன்னா இந்த எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரேமர் அடித்தாங்க. ஃப்ரேமர் அடித்து அது ஒரே ஒரு நாள் காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெயிண்ட்டும் அவங்களே அடித்து ரெண்டு மூணு நாள்லேயே டக்குன்னு பார்த்திங்கன்னா கார்பெண்டர் கூட இந்த அளவுக்கு செய்ய மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக செஞ்சு ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் இது என்னடான்னு பார்த்தா இதெல்லாம் செட் ரெடி பண்ணி கடைசியில் எல்லாம் நல்லா காய வச்சதுக்கப்புறம் உள்ளே தூக்கிட்டு வந்தாங்க. உள்ளே தூக்கிட்டு வந்து அந்த மணி பிளான்ட் வச்சுருந்த இடத்துல தான் கொண்டு வந்து இதைய வச்சாங்க. பார்த்தீங்கன்னா பாரிவள்ளல் வந்து முல்லை கொடிக்கு தேர் வச்சுருப்பார் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து எங்கள் மணி பிளான்ட்டுக்கு எங்கள் மச்சான் வந்து ஒரு பூஜை முறி மாதிரி செட் பண்ணி மணி பிளான்ட்டை இதில் ஏற்றி விட்டுட்டாங்க. அப்புறம் கொண்டு வந்து வச்சு அந்த மணி பிளான்ட்டை எல்லாம் பார்த்திங்கன்னா மெதுவாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அதில் ஏற்றி விட்டுட்டாங்க. அது கடைசியில் பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே. கொண்டு வந்து கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து அளவெல்லாம் எடுத்து டேப்பில் பார்த்திங்கன்னா கார்பெண்டர் என்னென்ன வேலை செய்வாங்களோ அந்த வேலையெல்லாம் கரெக்டாக அளவெடுத்து எல்லாம் ஜாயின் பண்ணி எல்லாம் ஆணியெல்லாம் வச்சு அடித்து எல்லாம் செட் பண்ணி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருந்துச்சுங்க. அந்த ஒயிட் கலர் பெயிண்ட் அடித்ததுக்கும் க்ரீன் கலர் மணி பிளான்ட்டு சுற்றியும் வந்து இந்த ப்ரௌன் கலர் மரம் மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் பார்க்கையில பார்த்தோம்னா அவுட்லுக் வந்து நல்லா இருந்துச்சு. இதுக்கு வந்து நானும் நிதிக்குட்டியும் தான் அலுங்காமல், அது ஏன்னா சிலப்போ கட் ஆயிடுச்சுன்னா வீணாக போயிடும். அதனால் மெதுவாக அதையும் ஒன்று ஒன்றா எடுத்து நாம் வந்து ஏற்றி விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அதே தானாக வந்து வந்துடும் மணி பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி எல்லாம் செஞ்சு எடுத்து விட்டுட்டோம். இதுக்கு பார்த்திங்கன்னா இது வந்து இனி இன்னும் வேலை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் சும்மா செடி மட்டும்தான் இப்போ ஏற்றி விட்டுருக்கோம். இதுக்கு நடுவில் வந்து இன்னும் ஏதாச்சும் சே சாமியெல்லாம் வாங்கிட்டு வந்து வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நான் இன்னொரு நாளைக்கு வீடியோவில் அதையே ஃபோட்டோ எடுத்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், என்ன பண்ணியிருக்காங்க, அதோட அவுட்டர் லுக் எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறேன். இந்த இதையே பார்த்துட்டு நிரந்தரமாக தரமானது அப்படின்னு நினச்சிக்கிது யாராச்சும் ஆர்டர் பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து நல்ல ஒரு கார்பெண்டராக பார்த்து இந்த மாதிரி வேணும், பூஜா முறைக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுபாக்கூர் வேலை தான். இது வந்து எங்கள் மச்சானோட மூளை கெட்டுன மாதிரி செஞ்சுருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கடைசியாக எல்லா மணி பிளான்ட்டையும் அதில் ஏற்றி விட்டுட்டோம். இப்படி தான் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு வந்து இன்னும் அழகாக இருந்துச்சு. இன்னும் இலையெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பெருசாக வரையில பார்த்திங்கன்னா இன்னுமே அழகாக இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.